என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போஸ்தலர் நடபடிகள் 9வது அதிகாரம் 17-18 வசனங்கள். அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றார். உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தமஸ்குவுக்கு போகிற வழியிலே கர்த்தர் சவுலை சந்திக்கிறார். அப்பொழுது அவன் பார்வை இழந்தவனாய் காணப்படுகிறான். தேவனிடத்துல கேட்கிறான், நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தமஸ்குவுக்கு போ, அங்கே நான் உனக்கு தெரிவிப்பேன் என்று. இப்பொழுது பவுல் என்ன செய்கிறார் என்றால், 3 நாட்கள் ஜெபிக்கிறார். ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்றார். கர்த்தர் அனனியாவை அனுப்பி அவனுக்காக ஜெபிக்க வைக்கிறார். அவனுக்காக ஜெபிக்க அவன் தலைமேல கை வைத்து அனனியா ஜெபித்த போது அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவை கீழே விழுந்தது. அப்படி கீழே விழுந்ததும் வேதம் சொல்கிறது, அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான். நமக்கான பாதையிலே தடையில்லாமல் தொடர்ந்து ஓடவும் நம்முடைய ஓட்டத்தை வெற்றியுடன் முடிக்கவும் நமக்கு தெளிவான பார்வை அவசியம். தெளிவான பார்வை வேண்டுமானால் அதற்கு தடையாயிருக்கிற, நமக்கான பாதையை பார்க்கக்கூடாதபடிக்கு நம் கண்களில் தடையாயிருக்கிற இப்படிப்பட்ட செதில்கள் கீழே விழ வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த பவுல் இதற்கு முன்னாக வரைக்கும் தான் செய்த எல்லாமே சரி என்று எண்ணி ஓடிக்கொண்டிருந்தவன். இன்னும் சொல்ல வேண்டுமானால் தன்னுடைய மாம்சமும் தன்னுடைய மனசும் எது சரி என்று சொல்லுகிறதோ அதை நோக்கி போய் கொண்டிருந்தான். மாம்சத்தின்படி வைராக்கியம் பாராட்டினான். நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவனாய் இருந்தான். அவன் நினைத்தான், நாம கரெக்டானதை தான் செய்கிறோம், சரியான பாதையில் தான் பயணிக்கிறோம் என்று. பிற்பாடுதான் புரிந்து கொண்டான், நாம் வழிமாறி போய் கொண்டிருக்கிறோம். நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், இந்த சுயம் என்னும் செதில் கீழே விழவில்லை என்றால் நமக்கான பாதையை நம்மால் பார்க்க முடியாது. நமக்கு தெரியும், ஆபிரகாமும் லோத்தும் இருவரும் ஒருமித்துதான் கானானை நோக்கி பயணித்தார்கள். ஆனால் ஒரு சூழலிலே லோத்து கண்களை ஏறெடுத்து சோதோமை பார்க்கிறான்.
அவன் மாம்சத்துக்கும் அவன் மனதிற்கும் அது ஏற்றதாய் காணப்பட்டதுனால அவன் என்ன செய்கிறான் என்றால் வழி விலகி போனான். வழி விலகி போய் சோதோமுக்குள்ளே போய் குடியேறுகிறான். வேதம் சொல்லுகிறது, அவன் நாள்தோறும் பாதிக்கப்பட்டானான். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நமக்கான பாதை அல்லாமல் வேறு எவ்வளவு பாதைகள் இருந்தாலும், அது நம் கண்களுக்கு பிரியமானதா இருந்தாலும், அதிலே நாம் பயணிப்போமானால் நாம் நாள்தோறும் வாதிக்கப்படுகிறவர்களாய் இருப்போம். வெற்றியுள்ள வாழ்க்கை வாழவும் ஓட்டத்தை ஜெயத்தோடு ஓடி முடிக்கவும் நமக்கான பாதையை நாம் காண வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதற்கு என்னென்ன காரியங்கள் தடையாயிருக்கிறதோ அத்தனையும் இந்த செதில்கள், அது எல்லாமே விழணும். சுயம் என்னும் செதில் கீழே விழணும், இச்சை என்னும் செதில் கீழே விழ வேண்டும். இவைகளெல்லாம் நம்முடைய கண்களை குருடாக்கும். இவைகளெல்லாம் நம்மை பாதை மாறி ஓட வைக்கும். ஆமென். எனவேதான் அனனியாவை அனுப்புகிறார். எப்பொழுது அனனியா அனுப்பப்படுகிறான் தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பவுல் எப்பொழுது தன்னை தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து தான் பார்வை அடைய செபித்துக் கொண்டிருந்தானோ அப்பொழுது கர்த்தர் தம்முடைய தாசனை அனுப்பி அவனுக்காக ஜெபிக்க வைத்தார். அப்பொழுது அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவை விழுந்தது. இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, விசேஷமாய் வாலிப பிள்ளைகளே, உங்களுக்கான பாதையை நீங்கள் காணும்படிக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்கள். என் கண்களை திறந்தருளும். தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போடு உங்களை விட்டு கொடுங்கள். சுயம் என்னும் செதில் தடையா இருந்தாலும் சரி, இச்சை என்னும் செதில் தடையா இருந்தாலும் சரி, நீங்கள் கர்த்தரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது ஆவியானவர் இறங்கி கிரியை செய்வார். ஆவியானவர் எங்கே அசைவாடுகிறாரோ அங்கே இருளுக்கு இருக்க முடியாது. அங்கே வெளிச்சம் காணப்படும், இருள் நீக்கப்படும். அப்படியே தான் நீங்கள் இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கும் போதே, ஆண்டவரே, எனக்காய் நீர் நியமித்த பாதையை காணக்கூடாதபடிக்கு என் கண்களை மறைத்திருக்கிற என் சுயம் என்னும் செதில், இச்சை என்னும் செதில் கீழே விழும்படிக்கு என்னை தொடுவீராக என்று கேளுங்கள். நிச்சயம் கண்களிலிருந்து செதில்கள் விழும், உங்கள் கண்கள் திறக்கப்படும். உங்களுக்காய் கர்த்தர் நியமித்த பாதையை உங்கள் கண்கள் காணும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா, நீர் எங்கள் பாதையை அறிந்திருக்கிறீர். எங்களுக்காய் நீர் நியமித்த ஓட்டம் அதை எங்கள் கண்கள் காணும்படிக்கு எங்களை பார்வையடைய செய்வீராக. ஆண்டவரே, பார்க்க கூடாதபடிக்கு மூடியிருக்கிற சுயம் என்னும் செதில், இச்சை என்னும் செதில் கீழே விழும்படிக்கு எங்களை தொடுவீராக. பவுல் பார்வையடைந்து தனக்கான ஓட்டத்தில் ஓடி அதை வெற்றியுடன் முடித்தது போல எங்களுக்காய் நீர் நியமித்த பாதையில ஓடி வெற்றியுடன் முடிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.